பார்லிமென்ட் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுலுக்கு கொலை மிரட்டல் விடுத்து அவதூறாக பேசிய சிவசேனா எம்எல்ஏ சஞ்சய் கெயிக்வாட், ரயில்வே இணையமைச்சர் ரவிநீத்சிங் பிட்டு மற்றும் பாஜக தமிழக ஒருங்கிணைப்பாளர் ஹெச். ராஜா உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் சரவணன் தலைமையில் திருச்சி போலீஸ் கமிஷனரிடம் புகார் அளிக்கப்பட்டது.
இந்த மாதிரி பேசுகிறவங்க என்னன்னா, ராகுல் காந்தி வளர்ச்சி பிடிக்காமையும் இந்த இந்திய நாட்டுக்கு ஒரே நம்பிக்கை நினைச்சது ராகுல் காந்தி தான். அவரை வந்து ஏதாச்சும் அச்சுறுத்தி இந்த மாதிரி இது பண்ணிட்டோம்னா நான் நாட்டில் அவங்க நினச்ச மாதிரி எல்லாம் செய்யலான்ட்டு ஒரு நினைப்பு. அது வந்து ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியோட மந்திரி, ஆளுங்கட்சி எம்பி, கூட்டணி கட்சி எம்எல்ஏ இந்த மாதிரி வந்து கொலை மிரட்டல் விடுறாங்க. விடுத்து கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதே நடவடிக்கை எடுக்கணும்னு திருவாரூர் தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லாக ராகுல் காந்தி ஆதரவாக நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து சிட்டி திருச்சி மாநகர க கமிஷனர் பார்த்து நேரடியாக மனு கொடுத்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இங்கு அதாவது ராகுல் காந்திக்கு வந்து கோவாவில் பேசினதுக்கு மோடி என்கிற ஜாதியை மோடி பிரைம் மினிஸ்டர் வந்து மோடி அப்படி தான் நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம். ராகுல் அதை நினச்சி தான் சொன்னார். அது இல்லை, அது ஜாதி பேருன்னு சொல்லி அதுக்கு குஜராத்தில் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆரை பெண்டிங் பண்ணி அந்த மாதிரி பண்ணும்போது நாக்கா இருப்பேன், கொலை மிரட்டல் இருப்பேன் இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கு ஏன் இங்கே பண்ணக்கூடாதுன்னு தான் கேட்டு கமிஷனர் புகார் மனு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு இருக்காங்க, பார்ப்போம்.